வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
பாழாக்காதே, பாழாக்காதே,
பாழாக்காதே, பாழாக்காதே,
பாழாக்காதே, பாழாக்காதே,
பாழாக்காதே, பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முக தன்மையை,
இந்தியாவின் பன்முகத்தன்மையை,
இந்தியாவின் பன்முக தன்மையை
இந்தியாவின் பன்முகத்தன்மையை
பாழாக்காதே, பாழாக்காதே,
பாழாக்காதே, பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முக தன்மையை பாழாக்காதே, பாழாக்காதே,
பாழாக்காதே, பாழாக்காதே.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். இந்தியாவின் அரசியலமைப்பை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வக்ஃபு உரிமை மீட்பு பேரணி வெல்லட்டும்.
வக்ஃபு உரிமை மீட்பு பேரணி வெல்லட்டும்.
எதிரானது, எதிரானது,
எதிரானது, எதிரானது.
வக்ஃபு திருத்த சட்டம் மத சுதந்திரத்திற்கு எதிரானது,
வக்ஃபு திருத்த சட்டம் மத சுதந்திரத்திற்கு எதிரானது,
அரசியல் அமைப்புக்கு எதிரானது.
அரசியல் அமைப்புக்கு எதிரானது.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
பள்ளி வாசல்கள், மதரசாக்கள்,
பள்ளி வாசல்கள், மதரசாக்களை,
கபரஸ்தான்களை விட்டு தர மாட்டோம்.
கபரஸ்தான்களை விட்டு தர மாட்டோம்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
அரசியல் அமைப்புக்கு எதிரான
அரசியல் அமைப்பிற்கு எதிரான
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
வக்ஃபு என்பது முஸ்லிம்களின் அடிப்படை உரிமை.
வக்ஃபு என்பது முஸ்லிம்களின் அடிப்படை உரிமை.
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
ஏழை எளியோர் நலனுக்கு
ஏழை எளிய நலனுக்கு
எழுதி வைத்த சொத்துக்களை
எழுதி வைத்த சொத்துக்களை
எடுக்க நினைக்கும் எத்தர்களை
எடுக்க நினைக்கும் நிறுத்துகளை
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்ஃபு சொத்தை அபகரிக்கும் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
வக்ஃபு சொத்தை அபகரிக்கும் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். சகோதரர்கள் யாரும் வர வேண்டாம், எல்லாம் அப்படியே நில்லுங்க. தயவு செய்து எல்லாரும் அப்படியே நில்லுங்க. போலீஸ்ல பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அவங்க இதோட நிப்பாட்டணும்னு சொல்றாங்க. நம்ம லட்சுமாங்குடி பாலம் வரைக்கும் போகணும்னு சொல்றோம். அதனால தயவு செய்து சகோதரர் எல்லாரும் பின்னாடியே இருங்க, தலைவர்கள் பேசிக்குவாங்க. ஓகேவா? அப்படியே கோஷம் மட்டும் போடுங்க.
போராடுவோம், போராடுவோம், இறுதி மூச்சு உள்ளவரை போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
ஏழை எளியோர் நலனுக்கு
ஏழை எளியோர் நலனுக்கு
எழுதி வைத்த சொத்துக்களை
எழுதி வைத்த சொத்துக்களை
எடுக்க நினைக்கும் எத்தர்களே, எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
எதிர்த்து நினைக்கும் எச்சர்களே, எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்ஃபு சொத்தை அபகரிக்கும் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
வக்ஃபு சொத்தை அபகரிக்கும் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
திருத்த சட்டமா, திருத்த சட்டமா?
திருட்ட சட்டமா, திருட்டு சட்டமா?
இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. திருட்டு சட்டம், திருட்டு சட்டம். பாசிச பாஜகவின்
பாசிச பாஜகவில்
திருட்டு சட்டம், திருட்டு சட்டம். உரிமை இல்லை, உரிமை இல்லை.
உரிமை இல்லை, உனக்கு உரிமை இல்லை.
வக்ஃபு சொத்துக்கள் விவகாரத்தில்
வகுப்பு சொத்துக்கள் விவகாரத்தில்
ஒன்றிய பாஜக அரசிற்கு
ஒன்றிய பாஜக அரசிற்கு உரிமை இல்லை, உரிமை இல்லை.
உரிமை இல்லை, உரிமை இல்லை. தலையிடாதே, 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 தலையிடாதே.
தலையிடாதே, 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 தலையிடாதே.
மத சுதந்திரத்தில் தலையிடாதே, வழிபாட்டு உரிமையில் தலையிடாதே.
மத சுதந்திரத்தில் தலையிடாதே, வழிபாட்டு உரிமையில் தலையிடாதே.